உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சங்கராபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எனது அருமை தம்பி முருகன் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகிற இந்த பூட்டை கிராமத்திலே தலைவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர் அருமை சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்களே, இந்த கிளைக்கழகத்தைச் சேர்ந்த கிளைக்கழக செயலாளர்களே, ஊராட்சி கழக செயலாளர்களே, கிளை கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இந்த சங்கராபுரம் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர், பொருளாளர், துணை செயலாளர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இந்த ஊரை சேர்ந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நண்பர்களே மற்றும் இந்த புரட்சி கலைஞர் கேப்டனுடைய பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு இங்கே நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த இந்த ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, கேப்டனின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட தேமுதிக சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பிறந்த நாள் விழா எடுப்பதென்றால் அது சாதாரண காரியம் அல்ல. அதிலும் புரட்சி கலைஞர் கேப்டனை பொறுத்தவரையிலே அவர் வாழ்கின்ற வாழ்ந்த காலத்திலே தன்னால் இயன்றதை தான் சம்பாதித்த பணத்திலே ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவித்த ஒரு தலைவர் என்று சொன்னால் அது புரட்சி கலைஞர் கேப்டன் மட்டும்தான். ஏன்னு சொன்னா அவர் நடிக்கிற பொழுது அவருக்கு வருகின்ற வருமானத்தை வைத்துக் கொண்டு தன் குடும்பத்தை நல்ல முறையிலே பார்த்து சொத்து சேர்த்து சுகமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தமிழகத்திலே ஏழை எளிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் வாட்டி வதைக்கப்படுகிறார்கள் வருகின்ற ஆட்சியாளர்களால் ஆட்சியாளர்களால். நாம் ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து அந்த இயக்கத்தின் மூலமாக இந்த நாட்டிலே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு பசி பட்டினியை போக்குகின்ற விதமாக நாம் ஒரு நல்லாட்சியை தர வேண்டும் என்பதற்காக தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தொடங்கினார். இந்த நாட்டிலே எத்தனையோ தலைவர்கள் மீது பலதரப்பட்ட வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. அவர்கள் சிறைச்சாலை சென்றிருக்கிறார்கள், வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் மீது அவதூறு என்ற ஒரு வழக்கை தவிர வேறு எந்த ஒரு வழக்கும் அவர் இருக்கின்ற காலத்திலே இதுவரையிலே கிடையாது.
ஒரு தலைவருக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய நல்ல தலைவர் என்பதற்கு உதாரணம். இன்னைக்கு இந்திய அரசியலே கூட பாருங்க, இந்திய டெல்லியினுடைய முதலமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்திலே இன்றைக்கு மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது, சிறைச்சாலையிலே இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்திய அளவிலே மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு மாசற்ற தலைவர், அப்பழுக்கற்ற தலைவர் என்று சொன்னால் எங்களை பொறுத்தவரையிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்களை பொறுத்தவரையிலே புரட்சி கலைஞரை போன்று நீங்க இந்திய அளவிலே ஒரு தலைவரை பார்த்திருக்க முடியாது. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாலும் போற்றப்படுகிற ஒரு தலைவர் என்று சொன்னால் அது கேப்டன் தான். இன்றைக்கு அருமை சகோதரர்கள் இங்கு விடுதலை சிறுத்தையை சேர்ந்த நண்பர்கள் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அந்த அவருடைய அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் கூட தலைவர் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஏனென்று சொன்னால் ஒரு நேர்மையான தலைவர். இந்த மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்து இந்த மக்களை வாழ் இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கிய மாபெரும் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். இன்றைக்கு அவர் வழியிலே எங்களுடைய அந்நியார் அவர்கள் பயணித்து தலைவர் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி, அந்த நோக்கத்தோடு இன்றைக்கு எங்களை வழிநடத்தி எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அந்நியார் அவர்கள் தலைவர் என்னென்ன இந்த நாட்டு மக்களுக்காக செய்திட வேண்டும், உழைத்திட வேண்டும் என்று நினைத்தாரோ அதை நிறைவேற்றுகின்ற வகையில் நான் சொல்லுகின்றதை கேட்டு இந்த தொண்டர்கள் உழைத்தீர்களானால் வருகின்ற காலத்தில் புரட்சி கலைஞருடைய பாதையில் பயணித்து அவர் நினைத்த கனவை நாம் நிறைவேற்றுவோம் என்று சபதமேற்று எங்களை உழைக்கச் சொல்லி இருக்கிறார் எங்களுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்கள். இப்படிப்பட்ட தலைவருடைய குடும்பத்தை பெற்றிருக்கிறோம். தலைவரை பெற்றது அல்லாமல் தலைவருடைய குடும்பத்தை பெற்றிருக்கிறோம். புரட்சி கலைஞரின் மறு உருவமாக இன்னைக்கு எங்களுடைய அந்நியார் அவர்கள் இந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வாழ்வாதாரத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு அறிக்கை என்று சொன்னால் தமிழகத்திலே இந்த மக்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக, இந்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தரப்பு மக்களுக்காகவும் ஒரு பாதிப்பு என்று வருகிற போது தமிழகத்திலே முதல் அறிக்கையை வெளியிட்டுக் கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய எங்களுடைய அந்நியார் அவர்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு தலைவர் ஒரு தலைவர் இப்படி இருந்தால் அவருக்கு பின்னாலே வருகிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு உதாரணம் அந்த தலைவரை போன்றே இருப்பார் என்பதற்காக தான் இந்த உதாரணத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாட்டிலே எண்ணற்ற விஷயங்கள் நடந்து வருகிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் இதுவரையிலே தலைவர் முதல் தொண்டர்கள் வரை யாரும் தன்னுடைய சொந்த பணத்திலே, தான் உழைத்த பணத்திலே, ஒரு கிளைக்கழக செயலாளர் இருக்காருன்னு சொன்னா அவர் அன்னைக்கு வேலைக்கு போனாதான் ஐநூறு ரூபாய் கூலி. ஆனாலும் அன்றைக்கு வேலையும் விட்டு தான் உழைத்த பணத்திலே பத்து நாள் வேலைக்கு போயிருப்பாரு, பத்தஞ்சு ஐம்பது ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில ஒன்றிய செயலாளரோட கலந்துக்குவார். ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா அந்த ஒன்றிய செயலாளருடைய பணியை விட்டு விட்டு தன்னுடைய ஏற்றுக்கொண்ட தலைவருக்காக இந்த ஒரு நாளை ஒதுக்கி நம்முடைய பாக்கெட்ல இருக்க பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த மக்களுக்காக நலத்திட்ட உதவிகளை செய்து ஏழை எளிய மாணவர்களுக்காக நோட்டு பேனா வழங்கி இனிப்புகளை வழங்கி கேக் வெட்டி இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றால் நாங்கள் ஒரு தலைவனை பெற்றதற்குண்டான கௌரவம் மரியாதை எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். அந்த தலைவரை நினைத்து இன்றைக்கு நாடு முழுவதும் விளையாட்டுக்கு சொல்லிங்க, ஒரு தலைவருக்கு பிறந்த நாள்னு சொன்னா இது போன்ற அலங்காரம் செய்வாங்க. ஒரு நாலு மூணு நான்கு முனை சந்திப்புல ஒரு டவுனா இருந்தாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு அலங்காரம் பண்ணி ஒரு பூஜையை போட்டு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு ஒரு விளம்பரத்திற்கு விளம்பரத்திற்காக ஒரு வெடி வெடிச்சு இனிப்பு கொடுத்து தலைவருடைய பிறந்த நாள் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு தலைவன் ஒரு தொண்டனுக்கு இட்டு இருக்கிற கட்டளை, இந்த நாட்டிலே எனக்கு பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அந்த பிறந்த தினத்தை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்ன ஒரே தலைவர் கேப்டனை தவிர வேற யாரும் கிடையாது. எங்க தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அப்படிதான், உங்ககிட்ட இருக்கிறத முடிஞ்ச வரையிலும் ஈகையா கொடுங்கப்பா. இன்றைக்கு வயநாட்டிலே நிலச்சரிவு ஏற்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். பதினேழு குடும்பம் சுத்தமா காணாமலே போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் இருந்திருந்தால் தமிழகத்திலிருந்து முதல் நிதியை கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் என்ற பெருமையை பெற்றிருப்பார். குஜராத்தில் பூகம்பம் வந்தாலும் சரி, வேற எங்கேயாவது வெள்ளம் வந்தாலும் சரி, இயற்கை சீற்றத்தால் அழிகிற எந்த பகுதியாக இருந்தாலும் ஒரு வெடி விபத்தா இருக்கட்டும், முதல் நிதியை ஒரு லட்சமா இருக்கட்டும் ஒரு கோடியா இருக்கட்டும், கேப்டன் தான் முதல்ல அறிவிப்பார். அது காரணம் என்னன்னா, அவர் அடிப்ப அடித்தட்டிலிருந்து வளர்ந்தவர், சொந்த உழைப்பிலே வந்தவர், எங்கேயும் கையூட்டு வாங்கி லஞ்சம் லாவண்யத்தில் சிக்காமல் இந்த மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இயக்கத்தை தொடங்கிய ஒரு தலைவர். அதனாலதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்திருக்கிறார். தவறு என்று தெரிந்தால் அது கடவுளாக இருந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு தெம்பு உள்ள தலைவர் என்று சொன்னால் அது கேப்டன் தான். யாரா இருந்தாலும் சரி, தப்புன்னா தப்பு தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றுல கூட்டணி அமைத்தார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு. அன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சர் ஆனார்கள். அவர்களோடு ஒத்துழைப்போடு எங்களுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானார். எங்களால் அவங்க முதலமைச்சர் ஆனாங்க, அவங்களால நாங்கள் எதிர்கட்சி தலைவரானார் எங்க தலைவர். ஆனாலும் அங்கே நடக்கிற தவறுகள் எதுவாயினும் அதை பார்த்து வேடிக்கை பார்த்துக் கொண்டு கை கட்டி வாய் மூடி நின்று விட மாட்டேன். சரி என்றால் சரி, தப்பு என்றால் தவறு அப்படி என்று சுட்டிக்காட்டி அந்த கூட்டணியிலிருந்து அன்றைக்கு அந்த வெளியேறியவர் புரட்சி கலைஞர் கேப்டன். வேற யாரும் எந்த தலைவரும் வாய் மூடி வாய் மூடி கை கட்டி நிற்க மாட்டாங்க. பஸ் கட்டணத்தையும் பால் விலையும் உயர்த்தியது தவறு என்று இந்த கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று சொன்ன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். அவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம்.
ஒரு நல்ல தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுவதிலே அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து அரசியல் கட்சி தொண்டர்களும் பிரமுகர்களும் பெருமை கொள்வது புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவருக்கு மட்டும்தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர் மறைந்த பொழுது சென்னையிலே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு முப்பது லட்சம் பேர் ஊர்வலமாக வந்தார்கள் என்று சொன்னால் அவர் செய்த தான தர்மம் புண்ணியம் இது வேற எந்த தலைவருக்கும் கிடைக்கதா கிடைச்சதா கிடைக்குமா என்பது கேள்விதான். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். இந்த ஊரிலே இந்த இந்த பூட்டை கிராமம் என்பது புரட்சி கலைஞருடைய கோட்டை சங்கராபுரம் ஒன்றியத்திலே. அந்த கோட்டையை கோட்டையாக என்றைக்கும் வைத்திருக்கக்கூடிய திராணி உள்ள ஒருவர் என்று சொன்னால் எனது அருமை தம்பி எம் டி முருகன். அவருக்கு ஒரு உறுதுணையாக ஒத்துழைப்பாக இந்த ஊரில் இருக்கிற கிளைக்கழக நிர்வாகிகளும் இந்த ஒன்றியத்தில் இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் என்றைக்கும் உறுதுணையாக இருந்து வருகின்ற காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலிலே எங்களுடைய கூட்டணி கட்சி எதுவாயினும் இந்த சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியை கேட்டு பெற்று எங்களுடைய மரியாதைக்குரிய அந்நியார் அவர்களை நிற்க வைத்து வெற்றி பெற செய்து தேமுதிகவுடைய கோட்டையாக மீண்டும் நிரூபித்து காட்டுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தருவாங்க இந்த மக்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.